Kalanthu Alosippom YouTube வழியாக உங்களிடம் கலந்து உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கலகலப்பு நண்பர்களுடைய அதனுடைய தலைவர் வந்து நம்ம ஜனாப் சரவணன் அவர்கள்ட்ட ஒரு சின்ன ஒரு பேட்டி ஒன்று எடுக்கிறோம். ஆனால் எப்படி இந்த இவ்வளோ நாள் நீங்கள் வந்து இந்த தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட் வந்து நமக்கு கொடுத்துருக்கூடிய அந்த காப்பீட்டு திட்டத்தில் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஃப்ரீ ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருப்பீங்க. இது வரைக்கும் எத்தனை ரெஜிஸ்டர் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நம்ம போயிருக்குது இந்த ரெஜிஸ்டர்? அதுக்கப்புறம் இந்த ஆகஸ்ட் 15 வரைக்கும் தான் இந்த ரெஜிஸ்டர் வந்து ஃப்ரீ ரெஜிஸ்டர் சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் ஆகஸ்ட்டுக்கு 15க்கு பிறகு வந்து ஊர் காசுக்கு 200 ரூபா கட்டி தான் அந்த ரெஜிஸ்டர் பண்ணணுன்ட்டு உள்ள ஒரு நிலைமையில இருக்குது. அப்போ இந்த கார்டு வாங்கியாச்சுன்னா அந்த கார்டுனோட காப்பீடு திட்டம் என்ன, எத்தனை லட்ச ரூபாய்க்கு என்னென்ன காப்பீடு திட்டங்கள் என்பதை பற்றி நீங்கள் ஒரு விரிவான விளக்கம் வந்து இந்த மக்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா இந்த மக்களுக்கு இனிமேல் உள்ள இன்னும் எத்தனை பேர் எடுக்காமல் இருக்கிறாங்க, அந்த மக்களுக்கு போய் சேர வேண்டிய விஷயங்கள் என்னங்கிறத கொஞ்சம் தெளிவாக நீங்கள் சொல்லுங்கள்.
அதாவது வணக்கம். தமிழ்நாடு அரசு அறிவித்த இந்த அயலக தமிழர்களுக்கான அடையாள அட்டை வந்து மே 18ஆம் தேதி அறிவிப்பு வந்துச்சு. இந்த மே 18 அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா, ஆகஸ்ட் 15 வரைக்கும் இலவசமாக பதிவு பண்ணிக்கலாம்னு அப்பயே அறிவிச்சாங்க. அதனால ஓரளவுக்கு நம்ம வந்து அப்பவே ஆரம்பித்தோம் மே எண்டில். இது வரைக்கும் கிட்டத்தட்ட நாங்கள் 2000 மேற்பட்ட நபர்களுக்கு இது மூலமாக இலவச மூலமாக பண்ணி கொடுத்துருக்குறோம். கலகலப்பு நண்பர்கள் சார்பாக நிறைய கேம்புகளுக்கெல்லாம் போய் பதிவு பண்ணோம். இப்போ என்னன்னாக்கா ரெண்டாவது இது வந்து ஆகஸ்ட் கரெக்டாக 15லேருந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு 200 ரூபாய்னு நம்ம நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. இதை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி கார்டு எடுத்துக்கலாம். கார்டு வந்து சாஃப்ட் காப்பியாக கொடுப்பாங்க, நம்ம பிரிண்ட் அவுட் வெளில எடுத்துக்கணும். இது முடிஞ்சிச்சா? இது கார்டு எடுத்ததுக்கப்புறம் இதனுடைய விபத்து காப்பீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு திட்டம் இருக்குது. அதில் ஒன்று 5 லட்ச ரூபா பாலிசி, இன்னொன்று 10 லட்ச ரூபா பாலிசி.
இல்லை, நீங்கள் அது குவைத்தில் உள்ள காசுக்கு எவ்வளோ கட்டணும்?
குவைத்தில் உள்ள காசுக்கெல்லாம் கட்ட முடியாது. நம்ம இது வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ணும்போதே அங்கே உள்ள இந்தியன் பேமெண்ட், இந்தியன் கார்டு கேட்கும், இந்தியன் பேங்க் கார்டு இல்லையா இந்தியனோட ஜிபே, யூபிஐ மூலமாக நம்ம பே பண்ணலாம். அது இங்கேருந்து ஒர்க் ஆகும்.
ஓ சரி
சில பேருக்கு அதை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இலவசமாக இருக்க வரைக்கும் பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் அது ஒரு ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வாரத்திலே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு விபத்து காப்பீடுக்கான பாலிசி அப்ளை பண்ணுறது ஓப்பன் ஆயிடுச்சு. ஆனால் எல்லாமே காசு தான். அந்த காப்பீடு வந்து 5 லட்ச ரூபா பாலிசி, 10 லட்ச ரூபா பாலிசி விபத்து காப்பீடுக்கு.
சரி.
இதே மருத்துவ காப்பீடுன்னு போகும்போது நீங்கள் வந்து 5 ஆப்ஷன் சூஸ் பண்ணலாம்.
ம்
அது உங்களோட அதுவும் 13 வகையான நோய்க்கு மட்டும்தான் அது கவர் ஆகும். அந்த மருத்துவ காப்பீடுல 1 லட்ச ரூபா இருக்கு, 2 லட்ச ரூபா இருக்கு, 3 லட்ச ரூபா இருக்கு, 4 லட்ச ரூபா, 5 லட்சம்னு வரிசை 5 லட்ச ரூபாய்க்கு உள்ளது இருக்குது. இது வந்து வருஷத்துக்கு ஒரு முறை நீங்க பே பண்ணணும்.
ம் பே பண்ணணும்
வருஷத்துக்கு ஒரு முறை அந்த அமௌண்ட் கட்டினா. ஆனா விபத்து காப்பீடு எடுத்துக்கிட்டீங்கன்னா 3 வருஷத்துக்கு ஒரு முறை தான். இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இதுதான்.
3 வருஷத்துக்கு. அது எத்தனை லட்ச ரூபாண்ணா? 10 லட்ச ரூபாயா விபத்து காப்பீடு?
5 லட்ச ரூபாயும் இருக்குது, 10 லட்ச ரூபாய் இருக்குது.
10 லட்ச ரூபா.
உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க கட்டிக்கலாம்.
சரி
இப்போ நீங்க 5 லட்ச ரூபா கட்டினீங்கன்னா உங்களுக்கு எதுன்னு இருந்தா விபத்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பாலிசி வந்து யாரும் நாமினியா கிரியேட் பண்றீங்களோ அவங்களுக்கு அந்த பாலிசி போகும். எந்த அமௌண்ட் செலக்ட் பண்றீங்களோ அதை பொறுத்து.
சரி. இவ்வளோ நாள் நீங்கள் ஃப்ரீ ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டு இருந்தீங்க. இதுக்கப்புறம் வந்து எத்தனை பேர் வந்து இதில் பங்கு பெற்றிருந்தாங்க, எத்தனை பேர் இதில் பயன் அடைஞ்சிட்டு இருந்தாங்க, இன்னும் எத்தனை பேர் இதில் பயன் அடையலை? இது நல்ல அளவில் நம்ம தமிழ் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்குதா அந்த விஷயங்கள் வந்து இல்லை இதில் கேட்குறேன் உங்கள்கிட்ட.
இல்ல, மக்களுக்கு என்ன முழுசா சேரலைங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
சரி சரி.
ஏன்னா நம்மளும் எவ்வளவோ வீடியோஸ்லாம் போட்டாலும் மக்களுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்புகள் இல்லை வர்றதுக்கு ஒன்று, ரெண்டாவது இன்னும் நிறைய பேருக்கு அதை தெரிஞ்சு அலட்சியமா இருக்கிறாங்க ஒரு ரெண்டாவது, இன்னும் சில பேருக்கான விடுமுறைகள் கிடைக்கல, அந்த அமௌண்ட்லாம் குளறுபடியா இருக்கு, இன்னும் புரிதல் இல்லைங்கிறது இன்னொரு மூணாவது பிரச்சனையா இருக்குது.
ம் சரி சரி
ஆனா கிட்டத்தட்ட நம்ம வந்து 1.5 லட்சம் தமிழருக்கு மேல இருக்காங்க.
இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 40,000 கிட்ட தான் நெருங்கி போயிட்டு இருக்குது. ஆனால் உலக அளவிலே பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அரசு அறிவிச்சதுக்கு அப்புறம் குவைத்தில் தான் அதிகமான பதிவுகளும் நடந்திருக்குது. நிறைய அமைப்புகள் மூலியமாக பதிவு பண்ணதுனால இல்லைன்னா இது கூட நடந்திருக்காது.
ம் ம்
இப்பவும் நிறைய கூட்டம் வந்துட்டு நிறைய பேர் கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் பண்ணிட்டே இருக்கிறோம். கார்டு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம் ஆன்லைன் மூலியமா. சில பேரால் வர முடியலனாலும் அவங்க உண்மையே வர முடியலையா அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
சரி.
ஆனால் இந்த இப்போ 200 ரூபாய் சார்ஜஸ்ங்கிறது கம்மியாக தான். இதுக்கு வந்து இது கூட நீங்கள் பதிவு பண்ணுறதுக்கு தவறுனீங்கன்னா நிறைய தமிழ்நாடு அரசு அறிவிக்கக்கூடிய பயனுள்ள இதெல்லாம் நீங்கள் வந்து இழக்க நேரிடும். அதனால அனைவரும் இதை வந்து நீங்கள் வந்து பதிவு பண்ணிங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து.
அடுத்த மாதம் உங்களுடைய ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்களேன்.
ஆமாம், எங்கள் அடுத்த மாதம் எங்களோட நிகழ்ச்சி இருக்குது.
என்ன ப்ரோக்ராம், எதன் அடிப்படையில் போயிட்டு இருக்குது, அந்த நிகழ்ச்சிகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அடுத்த மாதம் செப்டம்பர் 20ஆம் தேதி கலகலப்பு நண்பர்கள் சார்பாக ஒரு கலக்கல் விழா இங்கே குவைத்தில் நடக்க இருக்கிறது. அதற்கான நோட்டீஸ்லாம் நம்ம ஏற்கனவே இறக்கியிருப்போம். இந்தியன் கம்யூனிட்டி ஸ்கூல் கேத்தால நடக்குது சாயங்காலம் 4 மணிக்கு. அனைவரும் அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. இது ஒரு கலை நிகழ்ச்சி தான். இதற்காக சிறப்பு விருந்தினர்கள் ஊர்லேருந்து வராங்க. KPY Bala மற்றும் நடிகை தீபாவும் வராங்க. இது வந்து நம்ம கலகலப்பு சார்பாக நடக்கிறதுனால இந்த இலவசம் செப்டம்பர் 20.
எத்தனாம் தேதி கரெக்டாக?
ஆமாம், அதுக்காக தான் நம்ம ஆகஸ்ட் 14ஓட இந்த வேலையை நம்ம ஃப்ரீவாக பதிவு பண்ணுறதுன்னு படிக்கிறோம்.
செப்டம்பர் 20
காசு வந்ததுக்கப்புறம் நம்ம பதிவு பண்ணுறதில்ல.
நிப்பாட்டி பண்ணுறதில்ல.
ஆமாம்,
சரி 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 சரி. எத்தனை பேர் வந்து இது வரைக்கும் வந்து பண்ணியிருப்பாங்க?
இது வரைக்கும் கிட்டத்தட்ட நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேம்ப்ல எல்லாம் போய் பண்ணது எல்லாம் சேர்த்தா ஒரு 2000 பேருக்கு மேலே இருக்கும்.
ரொம்ப அருமையான ஒரு
2000 பேரெல்லாம் இதுக்கப்புறமும் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கணும். எப்படின்னா மொபைல் மூலியமா.
மொபைல் மூலியமா.
எதுவும் நாங்கள் பண்ண மாட்டோம்னு சொல்ல, நேரம் இருக்கிறப்ப மொபைல் மூலியமா பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி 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 சரி.
அதுக்காக விழா வேலை நடந்துட்டு இருக்கு.
இந்த 55 வயசு வரைக்கும் தான் கவர்மெண்ட் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்துச்சு. இதை வந்து நிறைய கோரிக்கைகள் வச்சிருக்கிறாங்க, 60 வயசு வரைக்கும், 65 வயசு வரைக்கும்.
ஆமாம்
இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு போட்டிருக்கீங்களா? ஒரு கோரிக்கையை நீங்கள் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், இது வந்து கோரிக்கைங்கிற மனுவோ அனுப்பிச்சாச்சு ஆல்ரெடி இமெயிலில்.
சரி சரி சரி.
அது வந்து பரிசீலிக்கிற முதல்ல வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, எதுக்கு 55 வச்சோங்கிற ஒரு காரணத்தை சொன்னாங்க.
ஓ
அதாவது நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஓய்வூதிய வயது வந்து 58. இப்போ நீங்கள் 55 வயசுல இங்கே ஒரு பாலிசி போடுறீங்கன்னா 3 வருஷம் கவர் ஆகும்.
சரி சரி.
அப்போ 58 வயசு வரைக்கும் அது கவர் ஆகுது, ஓய்வூதியம் வந்துடும், நீங்கள் அதுக்கப்புறம் வந்துட வேண்டியதான் அப்படிங்கிற கான்செப்ட்ல அவங்க 55 வயசு வரைக்கும் லாஸ்ட் போட்டாங்க.
ஓகே.
ஆனால் நாங்கள் இங்கே உள்ள நிலமெல்லாம் சொன்னோம், இது வந்து ஒவ்வொரு நாட்டு திட்டத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். இங்கே குவைத்து சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னாக்கா 60 வயசு வரைக்கும் கூட அக்கமாலாம் அடிக்கிறாங்க, 60 வயசுக்கு மேலேயும் கூட இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம்.
சரி
அதனால கண்டிப்பாக அது ஒரு நீங்கள் மனுவாக போடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. மனுவாக போட்டிருக்கிறோம். அதை வந்து பரிசீலனையில் வச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல தகவல் வரும் எல்லாருக்கும். வரும் பட்சத்தில் நாங்கள் அதை அறிவிப்பு கொடுக்குறோம்.
சரி
மேலும் ஓய்வூதியமும் இதில் சேர்த்து சொல்லியிருக்கோம். ஏன்னா இன்னும் நிறையா இதில் இருக்குது. ஓய்வூதியம் வேணும், தனி பேங்கு வேணும், லோன்லாம் கிடைக்க முடியாது. ஏன்னா காதி மிசால உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து பேங்க் லோன் எடுக்க முடியாது, அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா பேங்க் ஸ்டேட்மெண்ட் கிடையாது அவங்களுக்கு.
சரி சரி
ஸோ இதெல்லாம் வந்து அந்த கோரிக்கையில் பரிசீலனை பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
சரி.
இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வருங்காலம் கிடைக்கும்.
நீங்கள் இது வரைக்கும் எடுத்து கொடுத்த ஆட்களுக்கு எல்லாத்துக்குமே கார்டு கிடச்சிட்டலாம் எல்லாத்துக்கும்?
எல்லாமே கிடைச்சிருச்சு. கொஞ்ச நாளா வெள்ளிக்கிழமை மட்டும் வராம இருந்துச்சு.
ம் ம். சரி சரி
வெள்ளிக்கிழமை பதிவு பண்றவங்களுக்கு. ஏன்னா இந்த அரபு கண்ட்ரில பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் லீவு.
சரி சரி சரி.
அப்ப வெள்ளிக்கிழமை பதிவு பண்றது என்ன ஆயிடுது, சனி ஞாயிறுன்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஏற்பாடாக தான் இருக்கு. கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம பாலிவுட் உணவகத்தில் வச்சு எடுத்த அந்த ரெஜிஸ்டர்லாம் நிறைய பேருக்கு வரலாங்கிறாங்க. அது தமிழ்நாடு கவர்மெண்ட் அரசுக்கு நீங்கள் தெரிவிச்சிங்களா? அதுக்கு கார்டுகள்லாம் வந்திருக்குதா? அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
ஆமா, அதுவும் தெரிவிச்சிருக்கோம். ஏன்னா நம்ம வெள்ளிக்கிழமை சாயங்காலம் தான் பதிவு பண்றோம்.
ம் ம் ம்.
அப்ப வெள்ளிக்கிழமை அங்க வந்து அலுவலகம் மூடிடுவாங்க.
சரி சரி
அதுக்கப்புறம் சனி ஞாயிறு லீவு. அப்ப என்ன ஆகுது, சனி ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை பதிவு பண்ற வரைக்கும் எல்லாம் மேல வந்துடுது. இந்த பதிவெல்லாம் கீழே போயிட்டதுனால நிறையா ஞாயிற்றுக்கிழமை பதிவு பண்றவங்களுக்கு திங்கக்கிழமை உடனே வந்துடுது.
சரி
ஆனா வெள்ளிக்கிழமை பதிவு பண்றவங்களுக்கு உடனே வரல.
சரி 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 சரி.
இது ஒரு பிரச்சனையா இருந்துச்சு.
இப்போ இந்த கார்டு உடனே கையில் கிடச்ச உடனே உடனடியாட்டே நீங்கள் நம்ம அப்ளை பண்ணலாமா? இந்த காப்பீடு திட்டத்துக்குள்ள இது பண்ணலாம். அதுக்கு தனி ரெஜிஸ்டர் இருக்குதா இல்லாட்டா?
உடனே இப்ப நீங்க பதிவு பண்ணி கார்டு வந்து அடுத்த செகண்டே பதிவு பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம் காப்பீடு.
அப்ளை பண்ணிக்கலாம்.
முன்னாடி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
சரி சரி சரி.
இப்பதான் உடனே ஓப்பன் ஆயிருக்கு. எப்ப பண்ணிக்கலாம், இது எப்ப வேணாலும் பண்ணலாம்.
ஓப்பன் ஆயிருக்கு.
இன்னொன்னு இப்பதான் பண்ண இந்த காலக்கெடுலாம் இனிமே கிடையாது.
எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஏன்னா காசாக்கிட்டாங்க.
கிடையாது. ஆமாம் ஆமாம்
காசுங்கிறது இல்லாம இருந்ததுனால தான் காலக்கெடு வச்சோம்.
சார்,
இப்ப காசு இருக்கிறதுனால இனிமே எப்ப வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். இதை நீங்க பொறுமையா கூட பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஆனா சீக்கிரம் பண்ணிக்கிறது நல்லது.
சரி, சீக்கிரம் பண்ணிக்கிறது நல்லது. சரி, அப்போ நம்ம என்னென்ன திட்டங்கள் காப்பீடு கொடுத்துருக்காங்களோ அது முறைப்படி நம்ம பண்ணிக்கலாம்.
சிறப்பு. கண்டிப்பா. ஆமா.
சரி, ரொம்ப சந்தோஷம் சரவணன்னா. நீ உங்களோட ஆ ஆ ஆ
இதுல இன்னொரு விஷயம், காப்பீடு மட்டும் இல்ல, நிறைய பேர் நினைக்கிறீங்க விபத்து காப்பீடு, மருத்துவ காப்பீடுன்னு.
ஆ ஆ
இது இல்லாம நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு அதாவது கல்வி கடன், திருமண உதவி திட்டம், இதெல்லாம் கூட இதுல சேர்ந்து வருது.
ஆ
ஸோ இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இது முக்கியத்துவம் வாய்ந்து நம்ம எடுத்துக்கணும்.
ஓ ஓ சரி சரி சரி.
இதற்காக என்னென்ன டாக்குமெண்ட் அவசியம் வேணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே உள்ள குவைத்தில் உள்ள civil ID, passport copy, passport size photo, PAN card, இது நாலும் கம்பல்சரி மஸ்ட் வேணும்.
ஓ சரி சரி. டைம். ம் ம்.
இது நாலும் கண்டிப்பாக வேணும். இது கூடுதலாக அடிஷனலாக ஆதார் கார்டு இருந்தாலும் இதுக்கு ஓகே, இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் பேன் கார்டு வந்து உங்களுக்கு காப்பீடு திட்டம் பண்ணும்போது தேவைப்படும். இல்லைன்னா கார்டு வெறும் கார்டு எடுத்து மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கும்போது தேவைப்படாது.
தேவைப்படாது.
நிறைய பேர் என்ன பண்றாங்க, கார்டு எடுத்தாலே பதிவு பண்ணிட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது தவறு.
ஓ சரி சரி. இல்லை, சரியான ஒரு விழிப்புணர்வு நீங்கள் கொடுக்கலையா?
கொடுக்கல, இல்ல நல்லா கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
ஆ
அது என்ன நினைக்கிறாங்க, நம்ம தான் பண்ணிட்டோம்னு தள்ளி விட்டுறாங்க. முழுசா வீடியோ பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிய வரும். நீங்க என்ன நினைக்கிறீங்க, அந்த ஃபர்ஸ்ட் டைம் பதிவு பண்றோம் இல்லையா, ரெண்டாவது ட்ரிப் கார்டு வர்றது கூட நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. பதிவு பண்ணிட்டாலே பண்ணிட்டாங்கப்பா, முடிஞ்சிருச்சு, நம்மளுக்கு ஏறிடுச்சு டாக்குமெண்ட்லாம் அப்படின்னு நினைச்சிட்டு போயிடுறாங்க. இல்ல, உங்க டாக்குமெண்ட் சரிபார்க்கப்பட்டு திரும்ப அதுக்கு வெரிஃபிகேஷனோட வரும். அப்பதான் யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டால் தான் கார்டு எடுத்துக்க முடியும்.
கார்டு பண்ண
அந்த கார்டு எடுத்தது மட்டும் இல்லாம திரும்ப காப்பீடும் தனியா போடணும் காசு கொடுத்து. அப்பெல்லாம் பண்ணாதான் உங்களுக்கு நீங்க எடுத்ததுக்கான அர்த்தம் இருக்கு.
கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 3 மாசமாட்டு வந்து பல இடங்களுக்கும் போய், பல மஸ்ஜிதுகளுக்கு போய், பல கம்பெனியில் வேலை செய்யப்பட்ட ஆள்கள் இடத்துல போய் தமிழ் நண்பர்களை அழைத்து நீங்கள் வந்து உங்களுடைய நேரத்தையும் ஒதுக்கி, உங்களுடைய பொன்னான காலங்களையும் ஒதுக்கி ஒரு குரூப் ஆட்டு இந்த கலகலப்பு நண்பர்கள் வந்து சரவணனுடைய குரூப் சார்பில் இவங்க வந்து இந்த மாதிரிப்பட்ட ஒரு வேலைகளை செய்திருக்கிறாங்க. உண்மையிலே இங்கே இருக்கப்பட்ட தமிழர்களுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம். இந்த அமைப்புகள் மூலியமாட்டு வந்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு வேலைகள் நடக்கிறாங்க. இவங்க இது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட தொண்டுகள், ஏகப்பட்ட பணிகள் இந்த தமிழ் மக்களுக்காக வேண்டி செய்துட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே இவங்களுக்கு ஒரு சல்யூட் ஒன்று அடிச்சிருவோம். ரெண்டாவது அண்ணா, இது வந்து இந்த ரெஜிஸ்டர் வந்து இனி அடுத்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்குமா, இதோட விட்டுருவீங்களா?
இல்ல, இப்ப நம்ம விழா முடிஞ்ச உடனே திரும்பவும் தொடருவோம்.
சரி சரி
கண்டிப்பாக எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நம்மளுக்கு இருக்குது. அதனால எங்களோட கை கோர்க்கிறதுக்கும் தமிழர் வாழ்வுரிமை இயக்கத்தினுடைய தோழர்களும் தயாராக இருக்கிறாங்க. இந்த அவங்களுக்கும் ஒரு விழா இருக்குது செப்டம்பர் 13. அந்த விழாவும் எங்களோட விழாவும் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா நாங்க மீண்டும் ரெண்டு பேரும் களத்துல இறங்கி அனைவருக்கும் இந்த இது எல்லாருக்கும் பயனுள்ள கிடைக்கிறதுக்கு நாங்க கண்டிப்பாக முயற்சி செய்வோம்.
அதுமாரி இந்த கலந்து ஆலோசிப்போம் யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னாக்கா, எங்களோட நாங்கள் களப்பணி ஆட்டினாலும் இந்த களப்பணி ஆட்டுறதை வந்து மக்களுக்கு கொண்டு சேர்க்கறதுல பெரிய தலையாய கடமையாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த சகோதரருக்கு நான் உண்மையிலேயே மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்கிறேன். அதேமாரி இந்த கலந்து ஆலோசிப்போம் சேனலில் பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் நீங்களும் அனைவரும் என்ன செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி தொடர்ந்து இது மாதிரி ஃபாலோ பண்ணீங்க. அப்பதான் நாங்கள் என்னென்ன அடுத்த கட்டத்தை நிறைவேற்றி இந்த சேனல் மூலியமா உங்களுக்கு தெரிய வரும். அதனால தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.